ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. ஒரு பெண் அதாவது கெட்ட குணமுள்ளவளாகவும், அதாவது மிகவும் குணம் கெட்டவளாகவும் இருக்கிறாள் அப்படிங்கிறத ஒரு ச ஒரு பெண்ணின் சனன கால சாதகத்தை வைத்து நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போது ஒரு பாடலை கேளுங்க, அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை தருகிறேன். இந்த இதன் காரணத்தினால் அவர்கள் அந்த குணத்துடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம அவருடைய சாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்ட பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெண்ணினுடைய சனன கால சாதகத்திலே சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இவ் இவ்விரு கிரகங்களும் லக்னத்தில் மட்டுமல்லாமல் எந்த பாவகத்தில் இணைந்து நின்றாலும் அந்த சாதகி கெட்ட குணமுள்ளவளாகவும், அதாவது குணம் கெட்டவளாகவும், மேலும் பாவ காரியங்களை செய்வதற்கு அஞ்சாதவளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த இரு கிரகங்கள் இணைவு அவளுக்கு தரும். அப்போது அந்த ஜாதகத்திலே இவ்விரைவு உள்ள இவ்விரு கிரகங்கள் இணைவு பெற்றதை நம்ம கவனமாக பார்த்தால் அந்த பெண்ணினுடைய குணத்தை நம்ம ஈஸியாக ஆய்வு செய்து கணிக்கலாம். இதற்கு முன்பு அந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.